விருச்சக ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் 5ஆம் பாவாதிபதி அமர்ந்திருக்கிறார். வீட்டுக்குள்ளே குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, இல்லை ஏதோ 2 மார்க் 5 மார்க்கு கம்மியாக வாங்கிருச்சு, சரி அடுத்தது பார்த்துக்கலாம் இப்படின்னு பெற்றோர்கள் புரிந்து கொண்டு பிள்ளைகளோடு இணைந்து எப்படி போகணும் அப்படிங்கிறத கற்றுக்கணுமே தவிர, ஏதோ ஈஸியாக திட்டுறது ஈஸி, அவங்கள கேட்டே தீரணும், நம்ம தான் சோறு போட்டு வளர்க்குறோம் அப்படிங்கிற மாதிரியான உணர்வில் பிள்ளைகளோடு டீல் பண்ணாதீங்க. 5ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால் விருச்சகத்தில் பிறந்தவர்கள் பெற்றோர்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பேசுகிற பேச்சு உங்களுக்கு வேணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கேட்குற பிள்ளைகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது குறிப்பாக பிள்ளைகளுக்கு ரொம்ப மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அதுலேயும் இன்னும் சொல்ல போகணும்னா பெற்றோர்களும் விருச்சகத்திலிருந்து பிள்ளைகளும் விருச்சகத்தில் இருப்பார்களே ஆனால் மிக மிக கவனமாக வாக்குவாதங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதே போல் வரவு செலவுகளில் ஒரு கடன் வாங்குகிறோம், கடன் கொடுக்குறோம், இல்லை யாருக்காவது ஏதோ ஒன்று உதவி செய்கிறோம், யாருக்காவது நல்லது பண்ணணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறோம், இப்படிங்கிறதுல கூட சில நேரங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் நடத்துகின்ற நிலைகள் ஏற்படும். இதையும் நீங்கள் பொறுத்தருளணுமே தவிர பதிலுக்கு பதில் பேச்சுக்கு பேச்சு போட்டியாக போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத சற்று பொறுத்தருளுங்கள். இந்த ஒரு மாதம் பொறுத்துக்கோங்க. இல்லைன்னு சொல்ல போகணும்னா விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடத்துல போய் உங்களுடைய 10ஆம் பாவாதிபதி பகை பெற்றிருக்கிறார். வேலைக்கு போகிறவங்க ரொம்ப கவனமாக வேலை பார்க்கணும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல 10 வருஷமாக வேலை பார்த்துருக்கிறேன், இன்றைக்கி வந்து என்னை குறை சொல்கிறாங்க, நீங்கள் குறை செய்திருக்கலாம், அதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ எப்பொழுதுமே சம்பளம் கொடுக்குறவங்க மேனேஜ்மெண்ட்டுங்கிறது அடுத்தடுத்த அதிகாரிகள் அவரவர்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருப்பாங்க. ஆக நீங்கள் தப்பு பண்ணாமல் குறையில்லாமல் உங்கள் வாழ்க்கை பாதையை கவனிக்கணுமே தவிர மற்றவர்களை குறை சொல்வதோ புறம் பேசுவதோ கூடாது. இதில் தொழில்காரகன் 7ஆம் இடத்தில் பகை பெற்றதுனால சில பேர்கள் கோபத்தில் வேலையை விட்டுறக்கூடாது. இன்னொரு வேலையை எடுத்துக்கிட்டு இந்த வேலையை விடுங்க. அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க நீங்கள் ரொம்ப வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு எமோஷனல் டென்ஷன் ஆனீங்கன்னா உங்கள் காசு 10 பைசா போயிடும். அப்போ நீங்கள் சம்பாதிக்க வேண்டியதை விட்டுட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி இருப்பீங்க. ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்கணும். இதுலேயும் பெரிய இடங்களில் உதாரணத்துக்கு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் டெண்டர் போடுறவங்க, பெரிய கார்பரேட் கம்பெனிங்க, ஒரு பெரிய முதலீடுகளை போட்டு டர்ன் ஓவர் பண்ணி நிறைய சம்பாதிக்க போட்டிகள் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டிய மாதம் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இன்னும் சொல்லப்போனால் சில பேர்களுக்கு நல்லது நடக்கும். எப்படி? 2ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன் சார், ஒரு முதலீடாக போடணும், இடத்துல போட போகிறேன், இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லை வீடு வாங்க போகிறேன், இல்லை நகை வாங்க போகிறேன், இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட போகிறேன், இப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல இடங்களில் நல்ல மனித தொடர்புகள் ஏற்பட்டு உங்களுடைய பணம் பாதுகாப்பான முதலீடுகளாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
இதே போல் 12ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால ராசிக்கு 2, 12 குரு பார்த்து கொண்டிருந்தால் சுபகத்திரி யோகம்னு பேர். அப்போ நடக்க வேண்டிய கெடுதல்களை இந்த குரு பகவான் குறைத்தும் காட்டி கொண்டிருப்பார். தன்னம்பிக்கையோடு பாடுபடணுமே தவிர தர்க்கவாதங்கள் செய்து மனசை உடச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் இன்னும் சொல்ல போகணும்னா சில குறிப்பிட்ட துறை சார்ந்தவர்கள், இந்த கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மருந்து கடை வச்சிருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி, அந்நிய நாடுகளுக்கு ஆட்களை அனுப்புகிறவங்க, இந்த ஏஜென்சி கமிஷன் புரோக்கரேஜ் இந்த மாதிரியான தொழில் பண்ணக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நடத்துகிறவங்க, சிமெண்ட் வியாபாரம் இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க, இப்படிப்பட்டவங்க எல்லாருமே பொறுமையை கடைப்பிடிச்சு வியாபாரத்தை கற்றுக்கோங்க. வியாபாரத்தை பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க. சில நேரங்களில் வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், வயதானவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் மோஷன் ப்ராப்ளம், யூரினல் ட்ராக்ல ப்ராப்ளம் இப்படிங்கிற மாதிரி மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்களை பொறுத்தளவு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால ஒரு பக்கம் துன்பம் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நட்பு வட்டாரங்கள், யாரென்று தெரியாதவர்களின் உதவிகளும் ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார், 4ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த 4, 10 ராகு கேது அமர்வது என்பது ஒரு மிட் பாயிண்ட்ல இருந்து உங்களை கவனிக்கிறாங்க. இந்த உலகமே உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய காலம். உங்கள் வார்த்தைகளை கவனிக்கும், உங்களுடைய கொடுக்கல் வாங்கலை கவனிக்கும். இவர் யார், எங்கே போறாரு, என்ன பண்றாருங்கிறத உற்று நோக்குகிற காலம். யாரும் பார்க்கலை அப்படின்னு நினைக்காதீங்க. கிரகத்தின் பார்வையில், இதயத்தின் பார்வையில் நம்ம வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு வாழணும். என்ன சார் இவ்வளவு நெகட்டிவாகவா இந்த மாதம் இருக்க போகுதுன்னு கேட்டால், இது அவங்கவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயத்தில் நடக்கும். பொறுமையாக போகிற பட்சத்தில் நட்டங்கள் எதுவும் இல்லை. பொறுமை இழந்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏதாவது 10 பைசா கையை விட்டு போயிடுச்சுங்கிற மாதிரி பிரச்சனைகள் வரும். அடுத்த மாதம் சிறப்பாக இருக்க போகுது, இந்த ஒரு மாதம் போகட்டும் அப்படின்னு 30 நாட்களை சமாளிக்கணும்.